கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Jerusalem இல் மூன்றாம் தேவாலயம் கட்டுவதற்கு முன்பு பலி செலுத்துவதற்காக கொண்டு வரப்பட்ட சிவப்பு கிடாரியை பலி செலுத்தி விட்டார்களா இல்லையா என்பதை அறிந்து கொள்ள எல்லோருக்குமே விருப்பம்தான். காரணம், சிவப்பு கிடாரியை பலி செலுத்துவதற்கும் தேவாலயம் கட்டப்படுவதற்கும் இயேசுவின் ரகசிய வருகைக்கும் ஏராளமான தொடர்புகள் இருக்கின்றன. இதற்கிடையில் இந்த மாதம் ஜூலை 8ஆம் தேதி Israel இன் ஷீலோ என்ற இடத்தில் ஒரு சிவப்பு கிடாரியை யூதர்கள் பலி செலுத்தி விட்டார்கள் என்பது உண்மைதான். இந்த பலி செலுத்தியதற்கு Israel அரசாங்கமும் Jerusalem இல் உள்ள தேவாலய நிர்வாகத்தாரும் என்ன காரணம் சொல்கிறார்கள் என்பதையும், இதை குறித்து Israel உக்கு வெளியே கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் மற்றவர்கள் மத்தியிலும் எப்படி பேசப்படுகிறது என்பதையும் உண்மை நிலவரம் என்பதையும் இந்த பதிவில் பார்ப்போம். முதலில் temple institute, அதாவது தேவாலய நிர்வாகத்தினர் இதை பற்றி என்ன சொல்கிறார்கள் என்று பார்த்து விடுவோம். 2022 அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்திலிருந்து 5 சிவப்பு கிடாரிகளை Israel உக்கு கொண்டு வந்து ஷீலோ என்ற இடத்தில் அவற்றை வைத்திருக்கிறார்கள். இந்த ஷீலோ என்கிற இடம் Jerusalem இலிருந்து வடக்கே 25 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இந்த ஷீலோ என்ற இடத்தில்தான் ஜூலை 8ஆம் தேதி ஒரு சிவப்பு கிடாரியை பலி செலுத்தி விட்டதாக கூறப்படுகிறது. வேறு எந்த தகவலையும் வெளியே தெரிவிக்காமல் பலி செலுத்திய அந்த இடம் எது என்பதை கூட கண்டுபிடிக்க முடியாதபடிக்கு அதை மிகவும் ரகசியமாக வைத்திருக்கிறார்கள். வெறும் 5 செகண்ட் வீடியோவை மட்டும் வெளியிட்டிருக்கிறார்கள். இது இப்போது உலகம் முழுவதிலும் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. நாங்கள் உண்மையான ஒரிஜினலாக சிவப்பு கிடாரி பலியை செலுத்தவில்லை. உண்மையாக சிவப்பு கிடாரி பலி செலுத்துவதற்கு முன்பாக இதை ஒரு ஒத்திகை பார்க்கும் நிகழ்ச்சியாக செய்தோம். எப்படி பலி செலுத்த வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும் என்று லேவியர்களுக்கும் ஆசாரியர்களுக்கும் பயிற்சி கொடுத்தோம். இது ஒரு ஒத்திகை நிகழ்ச்சி தான். பலி செலுத்தப்பட்ட சிவப்பு கிடாரி ஏற்கனவே தகுதி நீக்கம் செய்யப்பட்ட கிடாரி. காரணம், பலி செலுத்த தகுதி என்பது சிவப்பு கிடாரி முழுவதும் சிவப்பு முடிகளாக இருக்க வேண்டும். கண் இமைகள் கூட சிவப்பாக இருக்க வேண்டும். இப்போது நாங்கள் ஒத்திகை பார்ப்பதற்காக பலி செலுத்திய சிவப்பு கிடாரியின் உடம்பில் 2 கருப்பு முடிகள் கண்டுபிடிக்கப்பட்டதால் அது தகுதி நீக்கம் செய்யப்பட்டு விட்டது. எனவே அந்த கிடாரியை ஒத்திகைக்காக பலி செலுத்தி ஆசாரியர்களுக்கும் லேவியர்களுக்கும் ட்ரைனிங் கொடுத்தோம் என்று விளக்கம் கூறுகிறார்கள். மேலும் தாங்கள் இதை ஷீலோ என்ற இடத்தில் பலியிட்டதாகவும், காரணம் அதாவது உண்மையிலேயே வேதத்தின்படி சிவப்பு கிடாரியை பலி செலுத்தும் போது Jerusalem தேவாலயம் இருந்த இடத்திற்கு நேர் எதிரே, அதாவது தேவாலயத்திற்கு எதிரே இருக்கிற ஒலிவ மலையில்தான் பலி செலுத்த வேண்டும். ஒலிவ மலையில் எந்த இடத்திலிருந்து எந்த உயரத்திலிருந்து பார்த்தால் Jerusalem தேவாலயம் முழுவதும் தெரியுமோ அந்த இடத்தில் தான் பலி செலுத்த வேண்டும். அந்த இடத்தை பிரதான ஆசாரியன் தான் தேர்ந்தெடுப்பார். இப்போது தேவாலயம் இருந்த இடத்தில் அல் அக்ஸா மசூதி இருக்கிறது. அப்படி என்றால் அந்த அல் அக்ஸா மசூதிக்கு நேர் எதிரே கிழக்கில் உள்ள ஒலிவ மலையில் தான் சிவப்பு கிடாரி பலி செலுத்த வேண்டும். ஆனால் நாங்கள் இப்போது ஒலிவ மலையில் சிவப்பு கிடாரியை பலி செலுத்தவில்லை. இது சும்மா ஒத்திகை பார்ப்பதற்காக வடக்கே, Jerusalem உக்கு வடக்கே 25 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஷீலோவிலே ஒத்திகை பார்க்கப்பட்டது. காரணம், 2000 வருஷங்களாக, அதாவது 70 தலைமுறைகளாக யூதர்கள் சிவப்பு கிடாரி பலி மட்டுமல்ல எந்த பலியும் செலுத்தவில்லை. தேவாலயம் இல்லாமல் பலி செலுத்தக்கூடாது. இப்போது தேவாலயம் கட்டுவதற்கு முன்பாக செலுத்த வேண்டிய சிவப்பு கிடாரி பலிக்காகத்தான் இத்தனை ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. மேலும் அவர்கள் கூறும்போது, ஒரு சிவப்பு கிடாரியை எரித்தால் எவ்வளவு சாம்பல் கிடைக்கும்? அந்த சாம்பலின் அளவு தேவாலயம் கட்டப்பட போகிற இடத்தையும் ஆலயத்தில் பயன்படுத்தப்பட போகிற பொருட்களையும் ஆசாரியர்களையும் லேவியர்களையும் சுத்திகரிப்பதற்கு போதுமானதாக அந்த சாம்பலின் அளவு இருக்குமா என்பதை தெரிந்து கொள்வதற்காகவே தகுதி நீக்கம் செய்யப்பட்ட சிவப்பு கிடாரியை எரித்து ஒத்திகை பார்த்தோம். தேவையான அளவிற்கு அதிகமாகவே சாம்பல் கிடைத்திருக்கிறது. இனி உண்மையாக ஒரிஜினலாக சிவப்பு கிடாரி பலியை செலுத்துவதற்கான அனுமதியை Israel அரசாங்கத்திடம் கேட்டிருக்கிறோம். Israel அரசாங்கம் அனுமதி தந்த பிறகு சிவப்பு கிடாரியை பலி செலுத்துவோம் என்று அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். மேலும் ஷீலோ என்கிற இடத்தில்தான் வேதாகமத்தில் நியாயாதிபதிகளின் காலத்தில் 400 வருஷங்களாக தேவனுடைய ஆசரிப்பு கூடாரமும் உடன்படிக்கை பெட்டியும் ஷீலோவில் தான் இருந்தது. அன்னாள் தேவனிடம் குழந்தைக்காக அழுது ஜெபித்ததும் அந்த ஷீலோவில் இருந்த ஆசரிப்பு கூடாரத்தில் தான். அன்னாளுக்கு தேவன் கொடுத்த சாமுவேல் என்ற பிள்ளையாண்டான் தேவனுக்கு பணிவிடை செய்ததும் அந்த ஷீலோவில் இருந்த ஆசரிப்பு கூடாரத்தில் தான். அந்த ஷீலோ என்கிற இடத்தில்தான் இப்போது சிவப்பு கிடாரிகளை வைத்திருக்கிறார்கள். 2022 அமெரிக்காவிலிருந்து கொண்டு வரப்பட்ட 5 சிவப்பு கிடாரிகளில் ஒன்று 2022 தகுதி நீக்கம் செய்யப்பட்டதாகவும், 2023 2 சிவப்பு கிடாரிகள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதாகவும், இப்போது 2 சிவப்பு கிடாரிகள் தான் பலி செலுத்த தகுதியானவையாக இருப்பதாகவும் தேவாலய நிர்வாகத்தின் ஒரு பிரிவினராகிய சிவப்பு கிடாரிகளை சோதித்து பராமரிக்கும் பணியில் உள்ள ரபிமார்களின் பொறுப்பாளராகிய ஏரியல் ரபி என்பவர் கூறியிருக்கிறார். அடுத்து வருகிற ஆகஸ்ட் 9ஆம் தேதி ஒரிஜினலான சிவப்பு கிடாரி பலி செலுத்தும் நிகழ்ச்சி இருக்கும் என்றும், Israel அரசாங்கம் அனுமதி கொடுத்த உடனேயே சிவப்பு கிடாரி பலி செலுத்தப்பட்டுவிடும். அடுத்து உடனே தேவாலயம் கட்டுவதற்கான கார்னர் ஸ்டோன் என்று சொல்லப்படுகிற மூளைக்கல்லாகிய தலைக்கல் வைத்து ஆரம்பிக்கப்படும். அந்த மூளைக்கல்லை வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடியே செய்து தயாராக வைத்திருப்பதாகவும், எப்படியாவது இந்த 2025 முடிவதற்குள் தேவாலய கட்டிட வேலையை ஆரம்பித்து விட வேண்டும் என தேவாலய நிர்வாகத்தினர் உறுதியாய் இருப்பதாகவும் Israel இல் ரகசியமாக பேசிக்கொள்ளப்படுவதாக உலக பத்திரிகைகளும் வேத வல்லுநர்களும் கூறிக்கொள்கிறார்கள். பலி செலுத்த ஆயத்தமாக வைக்கப்பட்டிருக்கிற சிவப்பு கிடாரிகள் 2 வயதிலிருந்து 3 வயதுக்கு அதிகமான அந்த வயதை தாண்டுவதற்குள் பலி செலுத்திவிட வேண்டும் என்பது நியாயப்பிரமாண கட்டளையாகும். சரி, இந்த ஜூலை மாதம் 8ஆம் தேதி செலுத்திய சிவப்பு கிடாரி பலியை வெறும் ஒத்திகைதான் என்று யூதர்கள் கூறுகிறார்கள். ஆனால் Israel உக்கு வெளியே இதை குறித்து என்ன பேசப்படுகிறது என்று பார்ப்போம். ஜூலை 8ஆம் தேதி யூதர்கள் செலுத்தியது ஒத்திகை நிகழ்ச்சி அல்ல. அவர்கள் உண்மையிலேயே சிவப்பு கிடாரியை பலி செலுத்தி விட்டார்கள். அவர்கள் பலி செலுத்திய இடம் ஷீலோ அல்ல, அவர்கள் ஒலிவமலையில் தான் பலியை செலுத்தியிருக்கிறார்கள். பலி செலுத்திய காணொலியை பார்க்கும்போது அதன் பின்பகுதியானது ஒலிவமலையின் தோற்றம்தான் என்றும், ஒத்திகை என்பது சும்மா எதிரிகளை ஏமாற்றுவதற்காக தந்திரமாக இப்படி சொல்கிறார்கள் என்றும் பேசப்படுகிறது. காரணம், சிவப்பு கிடாரிகளை 2022 Israel உக்குள் கொண்டு வந்த பிறகே, அதாவது யூதர்கள் தேவாலயம் கட்டப்போகிறார்கள், அதை தடுக்க வேண்டும் என்பதற்காகவே ஹமாஸ் தீவிரவாதிகள் 2023 அக்டோபர் 7ஆம் தேதி Israel ஐ தாக்கினார்கள். இப்போது சிவப்பு கிடாரியை பலி செலுத்தி விட்டார்கள் என்பது எதிரி நாடுகளுக்கு தெரிந்தால் அது பெரும் பிரச்சனையாக மாறும். மேலும் Israel உக்கு வெளியே உள்ள இஸ்லாமிய நாடுகள் பிரச்சனை செய்வதை விட Israel உக்கு உள்ளே இருந்தே பிரச்சனை வரும். காரணம், Israel இன் குடிமக்களாக யூதர்கள் மட்டுமல்லாது கிறிஸ்தவர்களும் அரேபிய இஸ்லாமியர்களும் Israel இன் சிறுபான்மை குடிமக்களாக இருக்கிறார்கள். இவர்களில் கிறிஸ்தவர்கள் எதிர்க்க மாட்டார்கள். கிறிஸ்தவர்கள் யூதர்களை காட்டிலும் அதிகமாக மூன்றாம் தேவாலயத்தை மிக அதிகமாக ஆர்வமாக எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஷீலோவில் உள்ள சிவப்பு கிடாரிகளை போய் யூதர்கள் அதிகமாக பார்ப்பதை விட அதிக வெளிநாட்டு கிறிஸ்தவர்களும் உள்நாட்டு கிறிஸ்தவர்களும் தான் அதிக ஆர்வமாக பார்வையிடுகிறார்கள் என்றும், சிவப்பு கிடாரி பலியை கிறிஸ்தவர்கள் அதிக ஆர்வமாக எதிர்பார்க்கிறார்கள் என்றும் யூத ரபிமார்கள் கூறுகிறார்கள். காரணம், இயேசு சீக்கிரம் வரப்போகிறார் என கிறிஸ்தவர்கள் ஆசைப்படுகிறார்கள். இதுதான் காரணம். பிரச்சனை எங்கே இருந்து வரும் என்றால், Israel இன் குடிமக்களாக இருக்கிற சிறுபான்மையினராகிய இஸ்லாமியர்களிடம் இருந்து உள்நாட்டு பிரச்சனை முதலில் வரும். அவர்கள் அல்-அக்ஸா மசூதி இருக்கிற இடத்தில் யூத தேவாலயம் வருவதை Israel இன் குடிமக்களாக இருக்கிற இஸ்லாமியர்கள் விரும்பவே இல்லை. முதலில் உள்நாட்டு பிரச்சனை வரும். ஏற்கனவே Israel ஈரான் யுத்தம் முழுவதும் முடிவுக்கு வராமல் இனியும் எந்த நேரத்திலும் ஆரம்பிக்கலாம் என்ற நிலையிலேயே இருக்கிறது. எனவே எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டே வெளியே யாருக்கும் தெரியாமல் மிகவும் ரகசியமாக எல்லாவற்றையும் செய்வதாக கூறப்படுகிறது. தேவாலய நிர்வாகத்தாரிடம் Israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஏற்கனவே தேவாலயத்திற்கான ஆயத்தங்களை விரைவாக செயல்படுத்துமாறு கூறியிருப்பதாகவும், யூத ரபிமார்கள் அமெரிக்க ஜனாதிபதியாகிய ட்ரம்பிடம் ஏற்கனவே பேசி அவருடைய ஆதரவை பெற்றுவிட்டதாகவும் சொல்கிறார்கள். இப்போது Israel இல் தீவிர வலதுசாரி ஆட்சி நடக்கிறது. அமெரிக்காவிலும் Israel ஐ மிகவும் அதிகமாக நேசித்து ஆதரவாக இருக்கிற ட்ரம்ப் அதிகாரத்தில் இருக்கிறார். இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று யூத ரபிமார்கள் தீவிரமாக செயல்படுகிறார்கள். மேலும் 2000 வருஷமாக இல்லாத தேவாலய பணிகள் இப்போது தீவிரமடைகின்றன. 70 தலைமுறைகள் கழித்தும் கூட பிரதான ஆசாரியனையும் லேவியர்களையும் ஆசாரியர்களையும் சரியாக கண்டுபிடித்து நியாயப்பிரமாண முறைப்படி பயிற்சி கொடுத்து வைத்திருக்கிறார்கள். மேலும் தேவாலயம் கட்டுவதற்கான அத்தனை பொருட்களும் ஆலயத்திற்குள் வைக்கக்கூடிய அத்தனை பொருட்களையும் பில்லியன் டாலர் கணக்கில் செலவழித்து முறைப்படி செய்து வைத்திருக்கிறார்கள். 2000 வருஷமாக உலகத்திலேயே அழிந்து மறைந்து போயிருக்கிற இனமாகிய சிவப்பு கிடாரியை, அதாவது அந்த சிவப்பு கிடாரிகள் கிடைத்திருக்கிறது. 7 அகல்கள் கொண்ட தேவாலய குத்து விளக்கு மினோரா என்று சொல்லப்படுகிற சுத்தமான பொன்னால் ஒரு குத்து விளக்கு செய்வதற்கே 2 மில்லியன் டாலர் செலவாகி இருக்கிறதாம். ஏன் இதையெல்லாம் சொல்கிறோம் என்றால், யூதர்கள் தேவாலயத்தை கட்டமாட்டார்கள் என்றால் எதற்காக இப்படி பில்லியன் கணக்கில் டாலர்கள் செலவழித்து தேவாலய பொருட்களை ஆயத்தமாக வைத்திருக்கிறார்கள் என யோசிப்பதற்காகத்தான். இதெல்லாம் இப்போது நடக்கிறது என்றால் 2000 வருஷங்கள் இல்லாத ஆயத்தங்கள், நடவடிக்கைகள், மாற்றங்கள் இப்போது நடக்கிறது என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? இயேசு சீக்கிரம் வரப்போகிறார் என்றுதான் அர்த்தம். இயேசுவின் ரகசிய வருகை எந்த நேரத்திலும் நடந்துவிடலாம் என்பதைத்தான் இந்த சம்பவங்கள் நமக்கு எச்சரிக்கின்றன. நம்முடைய தினசரி வேலைகளை, கடமைகளை தொடர்ந்து நாம் செய்து கொண்டே இயேசுவின் வருகைக்காக பிரதானமாக நாம் ஆயத்தமாக வேண்டும். ஆமேன்.